வேலை போன கதை 3.
கண்ணு, அந்த டேபிளை தூக்கி வடக்கு பார்த்து போடுங்க, சரிங்களா? அடா அங்கே என்ன இருக்கு?
டாய்லெட் சாமி.
அந்த டாய்லெட் அங்கே இருக்கக்கூடாது, மூடி போடுங்க, சரிங்களா? அந்த பீரோல தூக்கி இங்கே வச்சிருங்க. அது என்ன கண்ணு வெயிட்டு?
மெஷின்.
அது அங்கேயே இருக்கட்டும். அதாவது அந்தந்த திசையில் இருந்தால் தான் கம்பெனிக்கு நல்லா லாபம் வரும். கண்ணு கண்ணு, கம்பெனி நல்லா நடக்கணும்ல, நல்லா லாபம் வரணும்ல, அதனால எந்திரிச்சு வடக்கு பார்த்து உட்காருங்க. ஏன் எந்திரிங்க கண்ணு, ஏன் எந்திரிங்க. வாட்டர் கண்ணு இங்கே வைங்க கண்ணு. அட என்ன பண்ற? அட கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன பண்ற நீ?
நீங்க சொல்ற வாஸ்துபடி பண்ணா போதும்ல?
ஆமா, ஆமா ஆமா.
நல்லது நடக்கும், நிறைய லாபம் கிடைக்கும். அப்புறம் தெய்வம் எதுக்கு? வாஸ்துவே வழிபடலாம், ஏன் உழைச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு?
என்ன பேசுற நீ? வாங்க சாமி, என்ன பேசுறான்னு நீங்களே கேளுங்க.
என்ன
சார் இதெல்லாம் நம்பாதீங்க சார். இவங்கெல்லாம் சொல்லுவாங்க கிழக்கு மேற்கு வீடு இருந்தா விளங்கவே விளங்காது, நாசமா போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க சார். ஆனால் அதே டைரக்ஷன்ல வீடு இருக்கிற எத்தனையோ பேர் காரு பங்களான்னு வாங்கி செட்டில் ஆயிருக்காங்க சார். வேர்ல்ட்லேயே அதிக டேர்ன் ஓவர் பண்ற ஐடி கம்பெனிஸ்லாம் வாஸ்துப்படியா இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார்.
கோவிந்தோட அக்கௌண்ட்டை இன்னைக்கே செட்டில் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க.
சார் சார், கடவுள் சக்தியும் உழைக்கிற சக்தியோட பெரிய சக்தி எதுவுமே இல்லை சார்.
வேற
சார் இதெல்லாம் பணம் போடுங்கிற வேலை சார், தயவு செய்து நம்பாதீங்க சார். சார் ஒரு ஆத்ம திருப்திக்காக போடா பபுள் கம் மண்டையா. இப்போ புரியுதாண்ணா எந்த மாதிரி கேரக்டரான ஆளுன்னு?
ஆமா, நல்ல கேரக்டரியா நீ. ஆனா செம காமெடி.
ஆமா ஆமா, செம காமெடி.
ஏண்டா எத்தனை தடவை சொல்றது, தேவையில்லாம மூக்கம் நுழைக்காதன்னு.
ஒரு ஒத்தாசைக்கு
ஒரு போய் மெக்கானிக்கு ஒத்தாசை பண்ணு. மேனேஜர், வேற கார் என்னாச்சு?
உங்க முழு கதை தெரிஞ்சுக்கலன்னா என் மண்டையே வலிச்சிடும் போல இருக்கு. போனை போட்டு தெரிஞ்சுக்கிறேன். வண்டிக்கு கூலண்ட் ஆயில் வேணுமா? பெரம்பூர் போயிட்டு வரணும். அரை மணி நேரம் பார்த்துக்குங்க.
சார், டிராவல்ஸ்லேயும் பேசுகிறேன் சார்.
வாங்க மெக்கானிக், சீக்கிரம் போயிட்டு வரோம்.
நைட்டு வேறு சார், அதனால எல்லாரும் ரிஸ்க்குன்றாங்க. கண்டிப்பாக வேற கார் ரெடி பண்ணி அனுப்பிடுறேன் சார்.
சரி வை போன. எப்படியும் மெக்கானிக் வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
புரியுதுண்ணே, உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் பாஸ் தேவை அதானே? ஆமா, இந்த பொட்டக்காலில் பின் ஐபிஎல் மேட்சா பார்க்க முடியும்.
இந்த தாயத்தை கட்டு, 3 நாள்ல உனக்கு வேலை கிடைச்சிரும்.
காளியாத்தா, இந்த தாயத்தை நீ கட்டினீனா 10 நாள்ல நீ கோபுரத்துல இருப்ப.
இந்த கோவிந்தராஜன்கிற பேர்ல ராஜன்ல 2 ஏ சேர்த்துட்டீங்கன்னா நீ குபேரன் ஆயிடுவ.
இந்த பச்சைக்கல் மோதிரத்தை போட்டுக்கிட்டீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் ஏற்படும்.